அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to AM world. இன்றைக்கி நம்ம ஒரு அழகான சலவாத்து பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் முன்னாடியே நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், சலவாத்து சொல்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, சிறந்தது. நம்ம எந்த ஒரு துவா கேட்கறதுக்கு முன்னாடியும் சலவாத்து சொல்லி தான் துவா கேட்கணும். சலவாத்து அப்படிங்கிறது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலே நம்ம கேட்குற ஒரு அழகான துவா அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே சொல்லியிருக்காங்க, எவர் ஒருவர் என் பெயரை கேட்ட பொழுது என் மீது சலவாத்து கூறாமல் இருக்கிறார்களோ அவர்கள் திட்டமாக சொர்க்கத்தின் பாதையை மறந்து விடுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது அது மட்டும் இல்லாமல் allah வந்து நம்ம ஒரு முறை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேலே சலவாத்து சொன்னாலே நம்ம மேலே 10 தடவை சலவாத்து சொல்கிறான். நம்ம ஒவ்வொரு முறையும் துவா கேட்கறதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் 3 முறையோ 10 முறையோ 11 முறையோ இப்படி சலவாத்து ஓதி துவா கேட்கறது ரொம்ப சிறந்தது. அப்படி நம்ம துவா கேட்கும் பொழுது மின்னல் வேகத்துல, அதாவது நம்மளுடைய துவாக்கள் எல்லாத்தையும் அழகா அப்படியே வானத்துல முதல் வரிசையில அல்லாஹ்வின் இடத்துல கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அற்புதம் தான் சலவாத்து. சலவாத்து நிறைய விதத்துல நிறைய பயன்களுக்காக நம்ம ஓதலாம். உதாரணத்துக்கு நம்ம செல்வம் செழிக்கிறதுக்கு, அப்புறம் நம்மளுக்கு ஏதாவது உடல் பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா கொஞ்சம் நம்மளுடைய ஹெல்த்துக்காகவும் நம்ம ஓதலாம். அந்த வகையில் இன்னைக்கு நான் கொண்டு வந்திருக்க இந்த சலவாத்து வந்து நம்ம வீட்டில் நம்ம ஏழையாக இருக்கலாம், இல்லை நமக்கு ரொம்ப பண கஷ்டங்களாக இருக்கலாம், பயங்கர ஃபினான்ஷியல் சிக்கலாக இருக்கலாம். அந்த மாதிரி ரொம்ப வசதி கம்மியாக இருந்தாலோ இல்லை இந்த மாதிரி சிக்கல் பண சிக்கல்கள் இருக்கும்போதோ இல்லை சில சொத்து பிரச்சனைகள், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளால் நம்ம வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம் அப்படின்னா இந்த அழகான சலவாத்து நம்ம ஓதி வர்றதுனால நமக்கு வந்து 2 விஷயம் நடக்குது. முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா சதக்கா கொடுத்த பலன் நமக்கு கிடைக்குது. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, எவர் ஒருவர் சதக்கா கொடுக்க வசதி இல்லையோ அவர் இந்த சலவாத்தை ஓதி வரவும் அது அவர் செய்யக்கூடிய சதக்காவாக ஆகிவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இந்த சலவாத்து வந்துட்டு நம்ம சதக்கா கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சு ஆனாலும் வசதி இல்லாம இருக்கிறவங்க சிலர் வந்துட்டு இந்த சலவாத்தை வந்துட்டு ஓதி வரலாம். வசதி இருக்கிறவங்களும் சதக்காவா இதை வந்துட்டு தினமும் ஓதி வரும்போது நம்ம நிறைய சதக்கா கொடுத்த பலனை நமக்கு கிடைக்குது. இரண்டாவதா பாத்தீங்கன்னா இந்த சலவாத்தை நம்ம ஓதி வர்றதுனால சதக்கா கொடுத்த பலன் மட்டும் இல்லாம நம்ம வெகு விரைவில் வந்துட்டு நம்ம வசதி உள்ளவங்களா மாறுறதுக்கான பலனும் இதுல இருக்கு. அதாவது நம்மளுக்கு சொத்து அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அதிகப்படுது, பண வரவு சீக்கிரமா கூடுது. அவ்வளோ ஒரு அற்புதம் நிறைந்த சலவாத்து தான் இந்த சலவாத்து. In Sha Allah இந்த சலவாத்தை நான் வந்து தமிழ்லையும் உங்களுக்கு போடுறேன், நீங்கள் இதை பார்த்து தினமும் படிச்சு வாங்க. In Sha Allah நம்ம எல்லாருக்கும் நம்மளுடைய எல்லா துவாக்கள் ஹாஜத்துக்கள் எல்லாமே சீக்கிரமாக நிறைவேறட்டும்.
நானும் துவா செய்கிறேன், நீங்களும் எங்களுக்காக துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.